Hi friends, welcome to Forward I A S. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த புதுக்கவிஞர்கள் மரபில் வந்து ரா மீனாட்சி அப்படின்ற ஒரு பெண் கவிஞரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கூல் புக் டேட்டா, அது போக எக்ஸ்ட்ரா பாயிண்ட் ரெண்டுமே சேர்த்து தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக் டேட்டா பார்த்துடலாம். ஸோ இப்போ நம்ம ஸ்கூல் புக் டேட்டான்னு பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய இந்த பிள்ளை கூடம் அப்படின்ற ஒரு கவிதை வந்து நமக்கு பாடப்புத்தகத்தில் வந்திருக்கு. சரிங்களா? பிள்ளை கூடம் அப்படின்ற கவிதை. சரிங்களா? இது வந்து உங்களுக்கு கொஸ்டின் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? பிள்ளை கூடம் என்கிற கவிதையை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சரிங்களா? கவிஞர் ரா மீனாட்சி அவர்கள். சரிங்களா? பிள்ளை கூடம் கவிஞர் ரா மீனாட்சி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளை கூடம் அப்படின்ற கவிதை அவருடைய எந்த கவிதை புத்தகத்திலிருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கவிஞர் ரா மீனாட்சி அவர்களுடைய இந்த பிள்ளை கூடம் அப்படின்ற கவிதை வந்து அவருடைய கொடி விளக்கு அப்படின்ற நூலிலிருந்து தான் எடுத்திருக்காங்க. சரிங்களா? கொடி விளக்கு அப்படின்ற கவிதை நூலிலிருந்து தான் இந்த பிள்ளை கூடம் அப்படின்ற கவிதை எடுத்திருக்காங்க. இந்த கொடி விளக்கு அப்படின்ற புக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டாயிரத்தி ஒம்போதில் எழுதியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இப்போ ரெண்டு கொஸ்டின் பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? பிள்ளை கூடம் என்ற கவிதையை எழுதியவர் கவிஞர் ரா மீனாட்சி. அவருடைய அந்த பிள்ளை கூடம் என்கிற கவிதை எந்த புத்தகத்திலிருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா கொடி விளக்கு அப்படின்ற கவிதை புக்கிலிருந்து எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கூல் புக்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களோட இவங்க எழுதின கவிதை புக்ஸை பற்றி தான் நிறையா கொடுத்துருக்காங்க. ஸோ அதிலேருந்து கொஸ்டின் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. சரிங்களா? என்னென்ன புக்குன்னு பார்த்துடலாம். அவருடைய கவிதை புத்தகங்கள் நெருஞ்சி, சுடுபூக்கள், தீபாவளி பகல், மறுபயணம், வாசனைப்புல், உதய நகரிலிருந்து கொடி விளக்கு. சரிங்களா? இது எல்லாமே அவங்க எழுதின கவிதை நூல்கள். திரும்ப சொல்கிறேன்: நெருஞ்சி, சுடுபூக்கள், தீபாவளி பகல், மறுபயணம், வாசனைப்புல், உதய நகரிலிருந்து கொடி விளக்கு. சரிங்களா? அதில் இந்த கொடி விளக்கு அப்படின்ற புக்கில் இருந்து தான் நமக்கு இந்த பிள்ளை குடம் அப்படின்ற கவிதை வந்து பாடமாக வந்திருக்கு. இதில் அந்த உதய நகரிலிருந்து அப்படின்ற அவங்க எழுதின கவிதை புத்தகத்துக்கு ரெண்டாயிரத்தி ஆறில் தமிழக வளர்ச்சித்துறையோட பரிசு கிடச்சிருக்கும். சரிங்களா? முக்கியமான பாயிண்ட்டு. அவங்க எழுதின உதய நகரிலிருந்து அப்படின்ற கவிதை புத்தகத்துக்கு ரெண்டாயிரத்தி ஆறில் தமிழக வளர்ச்சித்துறையோட பரிசு கிடச்சிருக்கும். அடுத்ததாக இவங்க எங்கே வாழ்ந்து வர்றாங்க அப்படின்றதுக்கான டேட்டாவும் கொடுத்துருப்பாங்க. பாண்டிச்சேரியில் ஆரோவில் அப்படின்ற ஒரு அமைப்பில் தான் அவங்க இப்போ வாழ்ந்துட்டுருக்காங்க. சரிங்களா? அங்கேயே வேலை பார்த்துட்டு அங்கேயே வாழ்ந்துட்டுருக்காங்க. பாண்டிச்சேரியில் ஆரோவில் அப்படின்ற அமைப்பு. சரிங்களா? இதுவும் கொஸ்டினாக வரலாம். அதுபோக உங்களுக்கு எதில் ஈடுபாடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் பணியிலும் கிராம மேம்பாட்டிலும் ஈடுபாடு அதிகம். சரிங்களா? ஆசிரியர் பணியிலும் கிராம மேம்பாட்டிலும் ஈடுபாடு அதிகம். இதுவும் கேள்வியாக வரலாம். சரிங்களா? ஆசிரியர் பணியிலும் கிராம மேம்பாட்டிலும் ஈடுபாடு கொண்ட கவிஞர் யாருன்னு கேள்வியாக வரலாம். கவிஞர் ரா மீனாட்சி.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்க டேட்டா அவ்வளோதான். சரிங்களா? இது போக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். ஸோ இது வந்து ஸ்கூல் புக்கில் கிடையாது, இது வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ், நீங்கள் நோட் பண்ணால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இவங்க பிறந்த ஊர் பார்த்தீங்க அப்படின்னா திருவாரூர். சரிங்களா? கவிஞர் ரா. மீனாட்சி அவர்கள் பிறந்த ஊர் திருவாரூர். அவருடைய பெற்றோர் ராமச்சந்திரன் மதுரம். சரிங்களா? அப்பா பேர் ராமச்சந்திரன், அம்மா பேர் மதுரம். இவர் தன்னுடைய எழுத்து பணி எங்கே தொடங்கியிருப்பார்னு பார்த்தீங்க அப்படின்னா சீசு செல்லப்பா அவருடைய எழுத்து இதழில் தான் தொடங்கியிருப்பார். சரிங்களா? நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், சீசு செல்லப்பா அவருடைய எழுத்து இதழ் ரொம்ப முக்கியமான இதழ். கவிஞர் ரா. மீனாட்சி வந்து அந்த எழுத்து இதழில் தான் எழுத தொடங்கியிருப்பாங்க. இதுபோக பார்த்தீங்கன்னா அவங்களே சொந்தமாக ஒரு இதழ் ஒன்று நடத்தியிருப்பாங்க. அந்த இதழுக்கு பேர் கிராமத்து செய்தி மடல். சரிங்களா? இது நோட் பண்ணிக்கோங்க. கவிஞர் ரா. மீனாட்சி அவர்கள் நடத்திய இதழ் கிராமத்து செய்தி மடல். ஏற்கனவே வந்து இவங்க எழுதின அந்த உதயநகரிலிருந்து அப்படின்ற புக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் தமிழக வளர்ச்சித்துறை பரிசு வாங்கியிருக்கும். அதே மாதிரி இவங்களோட இன்னொரு புத்தகமான செம்மண் மடல்கள் அப்படின்ற புக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தமிழக வளர்ச்சித்துறை பரிசு வாங்கியிருக்கும். சரிங்களா? செம்மண் மடல்கள் அப்படின்ற நூல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தமிழக வளர்ச்சித்துறை பரிசு வாங்கியிருக்கும். அடுத்த இவங்க வாங்கின விருதுகள்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வாங்கியிருக்காங்க. அது முக்கியமானதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் சிற்பி இலக்கிய விருது வாங்கியிருக்காங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி அஞ்சில் சிற்பி இலக்கிய விருது. அதுபோக ரெண்டாயிரத்தி பத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான விருது வாங்கியிருப்பாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா புதுவை பாரதி விருது. சரிங்களா? புதுவை பாரதி விருது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கவிக்கோ விருது. சரிங்களா? அந்த ரெண்டு விருதுமே வந்து அவங்க ரெண்டாயிரத்தி பத்தில் வாங்கியிருப்பாங்க. இது போக சித்த மருத்துவ சேவை செம்மல் அப்படின்ற ஒரு பட்டமும் வாங்கியிருப்பாங்க. சரிங்களா? சித்த மருத்துவ சேவை செம்மல் அப்படின்ற பட்டமும் வாங்கியிருப்பாங்க. அடுத்து இவங்களை பொறுத்தவரை ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பாரதிக்கும் பாரதிதாசனுக்கும் பிறகு பெண்ணுரிமை குறித்து அதிகமாக கவிதைகளை வெளிப்படுத்தினது கவிஞர் ரா. மீனாட்சி அவர்கள் தான். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.